வணக்கம் நண்பர்களே, சாரதி கட்டுமான நிறுவனம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கட்டுமானம் தொடர்பான ஆலோசனைகளை உடனுக்குடன் பெற இணைந்திருங்கள். கட்டிடம் கட்டும் முன் பின்பற்ற வேண்டிய ஒரு சில வழிமுறைகளை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக லோட் பியரிங் ஸ்ட்ரக்சர் என்றால் என்ன என்பதை பற்றி முந்தைய பதிவில் பார்த்தோம். இந்த முறையில் உங்கள் கட்டிடத்தின் ஆர்சிசி மேற்கூரையின் மொத்த எடையை கட்டப்பட்டுள்ள செங்கல் சுவர் தாங்கிக் கொண்டிருக்கும். இந்த அமைப்பில் ஆர்சிசி தூண்களை அறிமுகப்படுத்துவதன் மூலம் உங்கள் கட்டிடத்தை ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக மாற்றலாம். மேலும் ஒரு கட்டிடத்தின் எடை பரிமாற்ற விதிமுறைகளின்படி ரூஃப் ஸ்லாபின் எடை ஆர்சிசி தூண்களின் வழியாக அடித்தளத்திற்கு செல்லும். இந்த Framed Structure முறையை பயன்படுத்துவதன் மூலம் கட்டிட வரைபடத்தை உங்களுக்கு தகுந்தாற்போல் வடிவமைத்துக் கொள்ளலாம். அதாவது உங்களுக்கு தேவையான அறைகளின் அளவுகளை மாற்றிக்கொள்ளலாம். உதாரணமாக இருபத்தி ஓரு அடி நீளம் இருபத்தி ஓரு அடி அகலம் கொண்ட ஒரு வரவேற்பறை உங்களுக்கு வேண்டுமென்றால் Framed Structure முறையை பயன்படுத்துவதே சிறந்தது. ஒவ்வொரு தளத்திற்கும் வெவ்வேறு அறைகளின் அளவுகளை பயன்படுத்தி கொள்ளலாம். Framed Structure முறையை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. எங்களின் மூலமாக உங்கள் கட்டிடத்தை கட்ட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உடனே அழைக்கவும். மேலும் மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.